கக்குவான் இருமல் நோய் காரணமாக பிரித்தானியாவில் எட்டு பேர் பலியாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இள வயதினர் மத்தியில் அதிகரித்து வரும் கேன்சர் நோய் தொடர்பாக புதிய ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. சைல்டு பெனிஃபிட்ஸ் தொடர்பாக நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சிகரமான அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இந்த வீடியோவிலே காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. வூப்பிங் கோஃப் எனப்படும் கக்குவான் இருமல் நோய் காரணமாக பிரித்தானியாவில் மூன்று குழந்தைகள் பலியாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே இந்த வருட தொடக்கத்திலே ஐந்து குழந்தைகள் பலியாகியிருந்தன. ஆகவே மொத்தமாக இப்பொழுது எட்டு குழந்தைகள் இந்த நோய் தாக்கம் காரணமாக இறந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த மாசத்தினுடைய தொடக்கத்திலே யூகே அரசாங்கம் இந்த கக்குவான் நோய் தாக்கம் தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதிலே ஐந்து குழந்தைகள் இறந்திருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. இப்பொழுது மேலதிகமாக மூன்று குழந்தைகள் இறந்திருப்பதாக இன்று வந்திருக்கின்ற அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலிருந்து இப்பொழுது வரை எட்டு குழந்தைகள் இந்த நோய் தாக்கம் காரணமாக இறந்திருக்கின்றார்கள். எனவே இந்த வூப்பிங் கோஃப் எனப்படும் கக்குவான் இருமல் இன்னமும் யூகேயில் கட்டுப்பாட்டின் கீழ் வரவில்லை என்பதை எங்களால் உணரக்கூடியதாக இருக்கின்றது. அதேவேளையில் யூகே அரசாங்கம் இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றது. யூகேயிலே இருக்கும் கர்ப்பிணி பெண்கள் அனைவரும், பிரெக்னன்ட் லேடிஸ் அனைவரும் இது தொடர்பான வேக்சினை எடுத்துக்கொள்ளும்படி, தடுப்பூசியை எடுத்துக்கொள்ளும்படி யூகே அரசாங்கம் கேட்டிருக்கின்றது. எனவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களோ அல்லது உங்களுடைய உறவினர்களில் யாராவது கர்ப்பமாக இருந்தால் இந்த வேக்சின் தொடர்பாக மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசு இந்த ஏஜ் குரூப்ல இருக்கிறார்களுக்கு அதிக அளவில் புற்றுநோய் தாக்கம் இருப்பதாக இப்பொழுது வெளியாகி இருக்கின்ற புதிய ஆய்வறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், யூகேல வந்து கேன்சர் சம்பந்தமான ஆராய்ச்சிகள் பல்வேறு தரப்பிலையும் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு வாரமுமே வந்து கேன்சர் ஆராய்ச்சி சம்பந்தமாக ஏதோ ஒரு முடிவு வந்துதான் இருக்கு. இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த புதிய ஆராய்ச்சியினுடைய முடிவு வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வயசு கிடப்பட்ட ஆட்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து அண்மை காலமாக புற்றுநோய் தாக்கம் ஏற்படுதாம். அது முன்னர் இருந்ததை விட டபுள் ஆகி இருக்காம் அந்த தொகை. இந்த ஆராய்ச்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் தொடர்ச்சியாக இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு ஒரு நீண்ட ஒரு ஆய்வினுடைய அறிக்கையாக இந்த அறிக்கை வெளியாகி இருக்கின்றது.
Till twenty nineteen, so over two decades, so it's a long period of time.
இந்த ஆய்வறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் எங்களுக்கு மிக மிக முக்கியமானவை, நாங்கள் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டியவை. என்ன சொல்லப்பட்டிருக்கின்ற சொன்னா, அண்மை காலமாக வந்து இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இருபத்தி நான்கு சதவீதத்தால அதிகரிச்சிருக்காம் கேன்சர் புற்றுநோய். அதனுடைய எண்ணிக்கை வந்து முப்பத்தையாயிரம் பேராம். ஒரு வருடத்துக்கு வந்து முப்பத்தையாயிரம் பேர் இந்த கேன்சர் நோய்க்கு உள்ளாகிறார்களாம். ஒரு நாள் கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு சராசரியாக நூறு பேர் கேன்சர் நோய்க்கு உள்ளாகிறார்கள் என்று சொல்லி இந்த ஆய்விலே சொல்லப்பட்டிருக்குது. அதே வேளையில் இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கும் இந்த கேன்சர் நோய் தாக்கம் அதிகரித்து தானே காணப்படுதாம். அந்த சதவீதம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பதினாறு சதவீதத்தால அதிகரிச்சிருக்காம். எனவே நாங்கள் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள ஐம்பது வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு அதிக அளவில் கேன்சர் தாக்கம் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதற்கான பிரதானமான காரணமாக மருத்துவர்கள் சொல்லுவது சரியான உணவு பழக்க வழக்கம் இன்மை என்று சொல்லி மருத்துவர்கள் சொல்லினோம்.
Crucially, eating a lot of ultra-processed foods. Now, this can all lead to problems in your body. I can read a few of
உண்மையிலேயே இந்த கேன்சர் நோய்க்கு வேற வேற காரணங்கள் இருந்தாலுமே கூட பிழையான உணவு பழக்க வழக்கம்ன்றது மிக மிக முக்கியமான காரணமாக இருப்பதாக மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்லினோம் என்று சொன்னா ultra process food, ultra process food என்று சொன்னா அந்த சமிபாடு அடைகிறதுக்கு நீண்ட நேரம் எடுக்கக்கூடிய உணவுகள், மற்றது ஃபாஸ்ட் ஃபுட், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ளணும் என்று சொல்லி, எடுக்க வேணாம்னு சொல்லல, அதை மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் எடுக்கணும் என்று சொல்லி மருத்துவர்களுடைய ஆலோசனை இருக்குது. எனவே உணவு பழக்க வழக்கத்தை நாங்கள் சரியான முறையில் மேற்கொண்டோம் என்று சொன்னால் இந்த கேன்சர் நோய் தாக்கத்துக்கு உள்ளாகிறதிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. தேர்தல் செய்திகளை பார்த்தோம் என்று சொன்னால் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு நேற்றில இருந்து கொஞ்சம் இறங்கு முகம் என்று தான் சொல்லணும். ஏனென்று சொன்னால் பிரான்ஸ்ல நடந்த அந்த டி டே நினைவு தின கூட்டத்தில் முழுமையாக அங்கே நிற்காமல் பாதியிலேயே அவர் யூகேக்கு திரும்பி வந்துட்டார். அது வந்து பலத்த கண்டனங்களுக்கு உள்ளாகி எல்லா ஊடகங்களும் அதுக்கு மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்து பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருந்தவர். அப்படி இருந்த போதும் கூட அந்த மன்னிப்பை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளல என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் எல்லாமே குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன. இன்றைக்கு எல்லா பத்திரிகைகள்லையும் இதுதான் தலைப்புச் செய்தி. ஒரு பத்திரிகை வந்து ஸ்டூபிட் பாய் என்று சொல்லி தலைப்பு போட்டு ரிஷி சுனாக் அவர்களை கடுமையாக கண்டித்திருந்தது. இன்னும் ஒரு பத்திரிகையில வந்து it's over, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி வந்து கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு இந்த தேர்தலில் வந்து எதிர்காலம் கிடையாது, இந்த தேர்தலில் வந்து அவர்கள் வெற்றி பெறுவது கஷ்டம் என்ற அர்த்தத்தில் வந்து it's over என்று சொல்லி இன்னும் ஒரு பத்திரிகையில தலைப்புச் செய்தி போடப்பட்டிருக்கு. அதே வேளையில் கட்சி உறுப்பினர்கள் மத்தியிலேயே இது ஒரு எதிர்ப்பு மனநிலைமையை உருவாக்கி இருக்குன்னு சொல்லி வேறு சில பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்குது. இப்படி பரவலாக வந்து நேற்றிலிருந்து கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு எதிராக வந்து கடுமையான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் பாதியிலேயே பிரான்சில் இருந்து யூகேக்கு வந்தது தவறு என்று சொல்லி இப்பொழுது பரவலாக சொல்லப்படுது. இப்படியாக கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு எதிராக பெரும் பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இந்த பிரச்சாரங்கள் எல்லாத்தையும் திசை திருப்பும் விதமாக மிக மிக முக்கியமான அறிவிப்பொன்றை நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட் இன்று அறிவித்திருக்கின்றார். அது என்ன அறிவிப்பு என்பதை அடுத்த செக்மெண்டில் பார்ப்போம். சைல்டு பெனிஃபிட்ஸ் தொடர்பாக ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி மிக மிக முக்கியமான அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கிறார்கள்.
யூகேல இருக்கும் ஏழு லட்சம் குடும்பங்கள் ஏழு லட்சம் குடும்பங்கள் பயன்பெறும் விதமாக இந்த அறிவிப்பு உள்ளது. உங்களுக்கு தெரியும், இன்றைய தேதியில வந்து நீங்க அறுபதாயிரம் பவுண்ட்ஸ் வரைக்கும் உழைச்சாலுமே கூட எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் உங்களுக்கு சைல்ட் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அறுபதாயிரம் பவுண்ட்ஸ் வரைக்கும். அறுபதாயிரம் பவுண்ட்ஸை தாண்டி போகக்குள்ள வந்து உங்களுக்கு சைல்ட் பெனிஃபிட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த கணக்கு எப்படி பார்க்கறது, இந்த அறுபதாயிரம் கணக்கு எப்படி கால்குலேட் பண்றது, அதுக்கு பிறகு எவ்வளவு குறையும், இந்த மாதிரியான சகல விவரங்களையும் வந்து ஏப்ரல் மாசத்துல நான் வெளியிட்டிருந்த வீடியோக்களை வந்து மிக தெளிவாக விளங்கப்படுத்தியிருப்பேன். நீங்க பார்த்திருப்பீங்கள். பார்க்காதவர்கள் ஏப்ரல் மாதத்துல நான் வெளியிட்ட வீடியோக்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல எல்லா டீட்டெயில்ஸும் வந்து விரிவாக இருக்குது. எனவே அறுபதாயிரம் பவுண்ட்ஸ் வரைக்குமே எந்த விதமான தாக்கமும் இல்லாமல் உங்களுக்கு சைல்ட் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஆனா இன்றைக்கு வந்து நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட் என்ன அறிவிச்சிருக்கிறார் என்று சொன்னா, இந்த அறுபதாயிரம் லிமிட்டை வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கிறார். அதாவது நீங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்குமே உழைச்சாலுமே கூட உங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் சைல்டு பெனிஃபிட்ஸ் வரும் என்று சொல்லி அவர் அறிவிச்சிருக்கிறார். ஆனா இது எப்ப என்று சொன்னா அவர்கள் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டும்தான். அதாவது ஜூலை மாதம் நான்காம் தேதி கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றால் அப்படியான ஒரு திட்டத்தை தாங்கள் நடைமுறைப்படுத்தப் போவதாக நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட் அறிவிச்சிருக்கிறார். இது ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே அறுபதாயிரம் வரைக்கும் உயர்த்தினதே ஒரு நல்ல விஷயம். அது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் போகும் எனும் போது அதனால வந்து செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஃபேமிலிஸ் வந்து நன்மை அடைவினம் என்றது மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. எனவே ஜூலை மாதம் நான்காம் தேதி நடக்க இருக்கின்ற பொது தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றால் இது நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். யூனிவர்சல் கிரெடிட் தொடர்பாக டிடபிள்யூபி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அந்த அறிவிப்பிலே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஏனைய பெனிஃபிட்ஸ் எடுக்கிற நிறைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள் உள்வாங்கப்பட இருக்கின்றார்களாம். உதாரணம் சொல்ல போனா இஎஸ்ஏ, இஎஸ்ஏனா உங்களுக்கு தெரியும், எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் சப்போர்ட் அசிஸ்டன்ட். இந்த மாதிரி இஎஸ்ஏ உட்பட ஏனைய பெனிஃபிட்ஸ் எடுக்கிறார்கள் எல்லாரையும் வந்து கட்டம் கட்டமாக வந்து யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள்ள உள்வாங்குற ஒரு திட்டத்தை வந்து டிடபிள்யூபி அறிவிச்சிருக்கு. அதனுடைய ஒரு கட்டமாக வந்து இந்த இஎஸ்ஏ பேமெண்ட் எடுக்கிறார்களுக்கு இந்த மாசத்துல வந்து கடிதங்கள் அனுப்பப்படுமாம். அவர்கள் உடனடியாக வந்து யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள்ள சேர்ந்து கொள்ளணும், அதாவது யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள்ள வந்து ரீலொகேட் ஆகணும் என்று சொல்லி அவர்களுக்கு கடிதங்கள் அனுப்பப்பட இருக்குன்னு சொல்லி இன்று டிடபிள்யூபி வந்து அறிவிச்சிருக்குது. இந்த திட்டத்தை வந்து இந்த வருஷம் செப்டம்பர் மாசத்துக்குள்ள செய்து முடிக்கணும் என்று சொல்லி அவையில் ஒரு டார்கெட் ஒன்று வச்சிருக்கணும். எனவே அந்த டார்கெட்டினுடைய அடிப்படையில இந்த மாசத்துல இருந்து இந்த இஎஸ்ஏ பேமெண்ட் எடுக்கிறார்களுக்கு கடிதங்கள் அனுப்பப்பட இருக்கும். அந்த கடிதங்களை பார்த்துட்டு நீங்க உடனடியாக யூனிவர்சல் கிரெடிட்டுக்கு மாறணும், ரீலொகேட் ஆகணும். அதுக்கு எப்படி மாறுறது, என்னென்ன வழிமுறைகள் என்று சொல்லி அந்த கடிதத்திலேயே எல்லா விவரங்களும் இருக்கும் என்று சொல்லப்படுது. அதே மாதிரி இஎஸ்ஏ பேமெண்ட் மாதிரி ஏனைய பேமெண்ட் எடுக்கிறார்கள், ஏனைய கொடுப்பனவுகள் எடுக்கிறார்கள். இந்த ஏனைய கொடுப்பனவுகள் எல்லாத்தையும் சொல்றது லெகசி பெனிஃபிட்ஸ் என்று சொல்லி இந்த மாதிரி லெகசி பெனிஃபிட்ஸ் எடுக்கிற எல்லாருக்குமே கடிதங்கள் அனுப்பப்படும். அந்த கடிதத்தை தொடர்ந்து நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்டுக்கு மாற வேண்டியிருக்கும். நான் நினைக்கிறேன் நிர்வாக வசதிக்காக இப்படி மாத்தினம் போல நடக்குது.
எனவே இஎஸ்ஏ உட்பட ஏனைய பெனிஃபிட்ஸ் எடுக்கிற எல்லாருமே உங்களுடைய லெட்டர் பாக்ஸில் வந்து ஒரு கண்ணை வச்சு கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கான லெட்டர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து யூனிவர்சல் கிரெடிட்டுக்கு வந்து ரீலோகேட் ஆகணும். பிரான்சில் இருந்து யூகேக்கு சட்டவிரோதமாக படகுகள் மூலம் வருபவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து கொண்டே இருக்குது. இந்த மாதம் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு படகுல முப்பத்தி நாலு பேர் யூகேக்குள்ளே வந்திருக்கணும். அதே மாதிரி அடுத்த நாள் ஆறாம் தேதி, ஜூன் மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து படகுகளில் முன்னூற்றி பதினாறு பேர் வந்திருக்கணும். நேற்று ஏழாம் தேதி, நேற்று மட்டும் நான்கு படகுகளில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் பிரான்சில் இருந்து சட்டவிரோதமாக யூகேக்குள்ளே வந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.